இறையன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, மரியே வாழ்க. மாசில்லா கன்னியான annai mariyal. அன்பானவர்களே, அன்னை மரியாளுக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடை மாசில்லா கன்னி. முதல் பெற்றோர் தனது பாவ சிந்தனையினால் பாவம் செய்ததன் விளைவாக நாம் அனைவரும் ஒரு வகையான பாவ சிந்தனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். அவர்கள் இறை கோபத்திற்கு ஆளானதன் விளைவாக அவர்கள் அந்த தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பப்படுகிறார்கள். கடவுளின் அன்பிலிருந்து அவர்கள் சற்று விலகி இருக்கிறார்கள். annai mariyal இயேசுவை பெற்றெடுக்கிறார் என்பதனால் அவர் அந்த மாசு இல்லாமல் உருவாக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரது ஆன்மா அனைத்து அருள்வரங்களாலும் புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இறைவனினுடைய ஆலயமாக விளங்கினார் என்றும் சற்று நாட்களுக்கு முன்பாக நாம் சிந்தித்தோம். சிறு பாவம் கூட அன்னை மரியாளினுடைய வாழ்க்கையில் நுழையா வண்ணம் அன்னை மரியாளே தன்னை பாதுகாத்து கொண்டார் என்பதில்தான் அன்னை மரியாளுக்குரிய பெருமிதம் இன்னும் அதிகமாக இருக்கும். அன்பானவர்களே, அன்னை மரியா ஆண்டவரின் தாயாகவும் விண்ணக மண்ணக வாசிகளினுடைய அரசியாகவும் விளங்குகிறார் என்பது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பண்பாக நாம் பார்க்க வேண்டும். இருப்பினும் அவர் பாவமில்லாமல் பிறந்தாலும் இந்த பாவ மாசின்றி அவர் வாழ்ந்தார் என்பதை நாம் கண்டிப்பாக சிந்திக்க வேண்டும். ஒருவேளை அவர் பாவ மாசின்றி பிறக்காமல் இருந்திருந்தாலும் கூட தன்னுடைய வாழ்வில் கடவுளுக்கு எதிரான எந்த சிந்தனையும் இல்லாமல் வாழ்ந்தவர், சிறிதும் பாவத்திலே விழாதவர், பாவ சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதவர், பாவ இச்சைகளுக்கு தன்னையே ஆளாக்காத ஒரு மானிடமாக நாம் அன்னை மரியாளை பார்க்க வேண்டும். அவருக்கு அதை தவிர வேறு எதுவும் சிறந்ததாக தெரியவில்லை. அதனால்தான் என்னாலும் கடவுளினுடைய திருவுளம் எதுவோ அதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு தன்னுடைய துன்பங்களையெல்லாம் கூட மறந்து வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்க முடியும். annai mariyal ஜென்ம பாவத்தின் கரையின்றி வாழ்ந்திருந்தாலும் எத்தகைய பாவத்திலும் விழாதபடிக்கு கடவுள் அவருக்கு அனைத்து உதவிகளை கொடுத்திருந்தாலும் அவர் பாவத்திற்கு பயந்து அதில் எந்த சந்தர்ப்பத்திலும் விழாதபடி அவர் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்விலே விவேகத்துடனும் அடக்கத்துடனும் தாழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தார்.
சிறிதும் சோம்பலுக்கு இடம் தராமல் அனைத்து பணிகளையும் நிறைவாக நிறைவேற்றினார் என்பதை நாம் பார்ப்போம். ஆகவே ஜென்ம பாவத்தினுடைய சாயல் இல்லாத போதிலும் வாழும்பொழுது அவருக்கு இருந்த பல்வேறு துன்பங்கள் அவருக்கு பாவ சிந்தனையை கொடுத்திருந்தாலும் கூட annai mariyal சிறிதும் கடவுளின் அன்பிலிருந்து விலகாமல் இருந்தார். அதனால்தான் அன்னை மரியாவை நாம் புதிய ஏவாள் என்று கூறுகிறோம். எவ்வாறு ஒரு பெண்ணின் மூலமாக பாவம் இந்த உலகிற்கு வந்ததோ அதே போல இன்னொரு பெண்ணின் மூலமாக அந்த பாவமானது சாபமானது இந்த மண்ணிலிருந்து அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டிப்பாக நாம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வை நாம் பார்ப்போம். மானிடராக வாழ்கின்ற நாம் எவ்வாறு இருக்கிறோம்? பெரிய பாவங்களை செய்துவிட்டாலும் அவற்றுக்காக மனம் வருந்தாமல் இருக்கிறோமா? ஒப்புரவு அருட்சாதனத்துக்கு செல்லாமல் இருக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாவைப் போல நாமும் பாவத்தின் கொடுமையை உணர்ந்தவர்களாக இறைவனுக்கு பயந்து நன்மைகளை செய்து தீமைகளை விட்டு விலகி இருக்க தேவையான வரங்களை அன்னை மரியாளிடம் கேட்போம். annai mariyal நம்மை அரவணைத்து காத்துக்கொள்வார். மரியே வாழ்க.